அப்பா போயிட்டு வந்தீங்க வேலைக்கு?
என்னடா? ம் போயிட்டு வந்தேன். அந்த கடைக்கு போனேன், அதான் வாங்கிட்டு நம்ம கடைக்கு போயிட்டு அப்படியே ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன்.
ஆ, அப்புறம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனீங்கன்னு அம்மா சொன்னாங்க. அப்பா அம்மா ஒரு ப்ராங்க் எடுக்கலாமா?
ஆ என்னப்பா? ப்ராங்கா? என்ன ப்ராங்க் எடுப்போம்?
நீங்க குடிச்சிட்டு வந்த மாதிரி உங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் அவங்க ஊத்துன மாதிரி.
குடிச்சிட்டு மாதிரியா?
ஆ,
நான் குடிக்கவே மாட்டேனேடா.
அது தெரியும்ப்பா, நீங்க நடிங்க நடிங்க, அப்படியே ஆம்லேட்லாம் கேட்டுக்கிட்டு நடிங்க.
சரி அது மாதிரி எடுப்போமா? ஏண்டா? சரி ஓகே வாப்பா. முத்துக்கல்யாண், நீ வந்து படிக்கிற மாதிரி வீடியோ எடு, அப்பதான் சந்தேகம் வராது.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, அம்மாவை ப்ராங்க் பண்ண போலாம் வாங்க. அம்மா, அப்பாவுக்கு என்ன தெரியல, வந்து இருந்து அப்படியே களைப்பா இருக்காரு.
என்னப்பா?
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வந்தாராம், களைப்பா இருக்காரு. நான் கூப்பிடுறேன்.
வெயில்ல இருந்து வந்திருப்ப, அதனால ஒரு மாதிரி இருக்கும். கூப்பிட குடிக்க ஒரு தண்ணி கிண்ணி காஃபி கூப்பிடு.
பா வாங்கப்பா
வெயில்ல இருந்து வந்தது சுகர் கலந்தும் களைப்பா இருப்ப, வேற ஒண்ணு.
வாங்கப்பா. அப்பா வாங்கப்பா.
என்ன
ஆ என்ன?
ஏப்பா
என்ன ஒரு மாதிரி வரீங்க?
நான் ஒரு மாதிரி இல்லை, நான் எப்பயுமே ஒரே மாதிரி.
உட்காருங்கப்பா, என்னாச்சு?
நீ தான் ஒரு மாதிரி இருக்க.
என்ன
உட்காருங்க.
இருடா விட்றா,
என்னங்க?
ஒன்றும் இல்லையே.
ஏய், ஃபேன் பண்ண போறான், ஃபேன் போடு. வெயில்ல இருந்து வந்தது ஒரு மாதிரி இருக்கும்ல, தண்ணி தரவா குடிக்க?
நான் ஏற்கனவே குடிச்சிட்டு வந்துட்டேன் தண்ணி.
ம்
தண்ணியெல்லாம் தாகமாக இல்லை, கொஞ்ச நேரம் படுக்கணும்.
ஏன் கை மாத்தி போட்டுக்கலாம்.
நான் படுப்போம், கையே மாட்டேன்.
ம்
ஏன் அப்படியே படுக்க முடியாதா?
என்னாச்சுப்பா?
ஏய், என்னங்க
அப்பா
ஆ
என்ன
என்னாச்சுப்பா?
ஒன்றும் இல்லை. ஏய் கையெடு.
ஏன் விழுகுறீங்க?
ஏய் விழுகிறேன், நான் படுத்தேன் விழுகிறேன், படுத்தேன் விழுகிறேன்.
ஐயோ, என்ன சிரிச்சிட்டாரா? எப்ப இப்படிலாம் பண்ண மாட்டாரு.
டேய் டேய் நான் படுத்தேன்டா.
ஏன்பா இன்னைக்கு ஒரு மாதிரி களைப்பா இருக்காரு இவரு.
டேய் நான் படுத்தேன் விழுகிறேங்கிறா.
சரி, எங்க போயிட்டு இருக்கீங்க நீங்க இப்ப?
எங்கேயும் போல, இங்க தானே இருக்கேன்.
இங்க இருக்கீங்க. இப்ப எங்க போனீங்க சாப்பிட்டு?
சரி விடு. அப்பா காஃபியா டீயா?
காப்பி டீ ரெண்டுமே குடுறா. முதல்ல காப்பி கொடு, அப்புறம் டீ கொடு.
என்னப்பா குழப்புறாரு? ஏமா இப்படி குழப்புறாரு இவர் இன்னைக்கு?
இல்ல டீ கொடுத்துட்டு அப்புறம் காப்பி கொடுத்தாலும் பரவாயில்ல.
சரியில்லை. இப்ப எங்க போயிட்டு வரீங்க?
நான் தான் சொன்னேன்ல, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு கடைக்கு போயிட்டு வரேன்னு.
ஃப்ரெண்டு வீட்டுக்கு என்ன சாப்பிட கொடுத்தாங்க?
யார பார்க்க போறீங்க?
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன், அவங்க என்னமோ ரூம்ல மேல பார்ட்டின்னு சொல்லி ஏதோ ஒரு கொண்டாட்டமா இருந்தாங்க.
இந்த மத்தியானத்துல என்ன பார்ட்டி?
அவங்க எல்லாத்துக்கும் பார்ட்டி வச்சாங்க, என்னைய கூப்பிட்டாங்க.
ஆ ஆ
நான் போனேன். போன உடனே என்னடா இதெல்லாம் அப்படின்னு, நீ குடிக்க மாட்டியடான்னாங்க.
போன வைப்பா. ம்
கூல் ட்ரிங்க்ஸ் மட்டும் கொடுங்கடான்னு.
ஆ
அவங்க நல்லா கொடுத்தாங்க.
ம்
பவன் ஏதோ ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் சரியா ஞாபகம் இல்லை,
என்கிட்ட சொன்னார் பவுன் டம்ளர் இருக்குன்னாரு.
அதை கொடுத்தாங்க, குடிச்சேன். நான் எப்பவும் பவுண்டரை குடிப்பேன்.
நீங்க நம்ம வீட்டுல கூல்ட்ரிங்க் கொடுத்தாலே குடிக்க மாட்டீங்க. சுகருக்கு ஆகாது. உங்களை யார் கூல்ட்ரிங்க் சொல்ல சொன்னா?
வெயில் ஓவரா இருந்துச்சு, அதனால
ம்.
இப்ப என்னத்த குடிச்சிட்டு வந்தீங்க கடைசியில?
Cool drinks, cool drinks.
பா என்ன ஒரு மாதிரி பேசுறாருமா அவரு.
டேய், இன்னொரு கூல் ட்ரிங்க்ஸ் இருந்தா வாங்கிட்டு வரேன், நல்லா இருந்துச்சு.
சீ பண்ணி பாரு, ஏதோ ஸ்மெல் இருக்கான்னு.
இரு. அப்பா என்னாச்சுப்பா, ஸ்மெல் அடிக்குது. அம்மா ஒரு முதல்ல டீ எடுத்துட்டு வா.
அம்மா ஒண்ணும் இல்லடா, அம்மா
என்னாச்சு அப்பா?
ஏய் குடிச்சீங்களா?
ஒண்ணும் இல்ல.
அப்பா அம்மா கையை ஒரு நிமிஷம் அது.
ஏய், நான் குடிக்காத வந்து.
பைத்தியம் மாதிரி சிரிக்கிற, பைத்தியம் மாதிரி சிரிக்கிறாங்க.
ஏய், நான் குடிக்கவே
என்ன த- அம்மா தள்ளி விட்டோடனே தள்ளுறாரு.
இந்த பைத்தியம் மாதிரி சிரிக்கிறாங்க.
மாட்டேன்.
ஏய் இது காலம் போன காலத்துல வயசான காலத்துல குடிச்சிட்டு வந்து பைத்தியம் தடவி கொடுக்கல, அடிக்கிறேன்.
நான் எந்த காலத்துல பதினஞ்சு. ஏய், தலையை தடவி கொடுக்காத.
ஏய் இருமா அம்மா.
என்னங்க எந்திரிங்க எந்திரிங்க.
ஆ ஆ ஆ
எனக்கு எதுக்கு உங்களுக்கு இந்த பழக்கம் வேண்டாத பழக்கம்னா?
நான் ஒன்றும் வேணும்னு எதுவும் பண்ணல, நான் கூல் ட்ரிங்க்ஸ் தான் குடிச்சேன்.
இல்ல முன்ன பின்ன குடிச்ச பழக்கம் வந்தா பரவாயில்ல, நம்ம குடிக்கிறது தெரியாது.
ஹலோ,
ஏங்க உங்களுக்கு இந்த வேலை?
நீங்கெல்லாம் இப்போ வெயிலுக்கு கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கிறீங்கல்ல, அது தப்பா?
ஐயோ கொடுமை.
சோ
கூல் ட்ரிங்க்ஸ் தான் குடிச்சேன்.
சுகரை வேற வச்சுக்கிட்டு எமாவது போய் குடிப்பானா?
எனக்கு வெயில் ஓவரா இருந்துச்சுன்னா
கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சா இந்த மாதிரி தலை சுத்துமா?
அப்பவே நினைச்சேன், சாப்பிட்ட உடனே இங்க சாப்பிட்ட உடனே ஓடினேன்.
அது எனக்கே சந்தேகமா இருந்துச்சு, வண்டியே ஒரு மாதிரி ஓட்ட முடியல.
அப்பவே நினைச்சேன் நான், ரொம்ப ஓடுறாரு இந்த வெயில் அவசர அவசரமா. எவ்வளவு போன் பண்ண கூப்பிட்டாங்க ஓடுனேன். ஐயோ இப்படி போய் பண்றேன், நான் என்ன பண்ணுவேன்?
ஏய், ஏன்டா சோபா எந்த ஆட்டம் ஆடுறிய?
யாருமே ஆட்டுற, நீங்க தான் ஆடிட்டு
அப்பா
நீ
இருக்கீங்க.
நீங்க தான்ப்பா ஆடிட்டு இருக்கீங்க.
ஏன்டா சுத்துற?
இல்ல
என்னடா அது ஒரு மாதிரியா இருக்கு.
என்ன?
உங்களோட இருக்கவே முடியாதுங்க. நான் பேசாம போறேன், நான் எங்கேயா போறேன், நீங்க ரெண்டு
அம்மா
சரி, நீ ஒண்ணு பண்ண, எனக்கு ஒரு
பேரையும் பாத்துக்கங்க.
அம்மா நான்
நான் எங்கேயா போறேன், நீங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கங்க.
நீ போலாம் போலாம்.
ஆ,
உங்களோட இருக்கவே
ஏய்
நானும் வரேன்.
முடியாது.
ஏய்
ஐயோ குடியார நேரம் வாழவே முடியாது.
போகலாம், ஒரு ஆம்லேட் மட்டும் போட்டு கொடுத்துட்டு போ.
விடுங்க. அடப்பாவி,
அவங்க கேக்குதா எங்க அம்மாட்ட உங்களுக்கு?
ஆம்லேட்
இது எப்ப இந்த ஆம்லேட் சாப்பிடுற பழக்கம்? சாப்பிட நீங்க சைவம்.
நீங்க நான்வெஜ் தொட மாட்டீங்களே.
ஐயோ போச்சு,
அம்மா இவருக்கு குடிச்சிட்டு வந்திருக்காருமா.
அதெல்லாம் இல்லடா, கூல் ட்ரிங்க்ஸ் தான்டா.
குடிச்சிட்டு வந்தா சரி. நீங்க ரெண்டு பேரும் அப்பாவோட தானே இருங்க. அண்ணன் படிக்கிறேன் மொட்டை மாடியில, அண்ணனை வர சொல்லிட்டு நீ அவனும் அப்பா கூட இருங்க.
ம்
நான் எங்கேயா போறேன், உங்களோட வாழவே முடியாது.
அம்மா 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 சரி விடுமா.
ஏய், ஆம்லேட் கேட்டேனேடா, என்னடா ஆச்சு?
இல்லைங்க நான் வாழ முடியாது. ஆம்லெட்டும் கிடையாது, கீம்லெட்டும் கிடையாது.
ஏய், அவ கிச்சன் போக சொல்ற, ஆம்லேட் போட சொல்றா.
அம்மா வாமா. அம்மா வாமா.
எனக்கு குடியாரனோட வாழவே முடியாது.
ஏ வாமா. ஏ அம்மா அவன் படிச்சுட்டு இருக்காம்மா, பாவமா அவன், வாமா.
நீ கத்தாத.
அம்மா வர சொல்லு. பிராங்க் எடுத்துட்டு இருக்கான். ஆ படிக்கிற மாதிரி போன் எடுத்துட்டு இருக்கான். அங்க பாரு, அங்க பாரு கேமரா வச்சிருக்கான் அந்த குரல் கிட்ட.
இங்கே நாங்கெல்லாம் பிராங்க் பண்ணோம். நான் எந்த காலத்துல குடிச்சிருக்கேன் உன்னைய பிராங்க் பண்ணமே.
ஐயோ
இவ்வளவு நேரமா அங்க கேமரா வச்சிருந்தான். ஃப்ரெண்ட்ஸ் அம்மாவை பிராங்க் பண்ணியாச்சு சக்சஸ்ஃபுல்லா.
கல்யாணம் அவன் படிக்கலையே எவ்வளவு நேரமா?
ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்பயுமே குடிக்க மாட்டேன். இன்னைக்கு குடிக்கிற மாதிரி ஒரு ஐடியா போடுவோம் அப்படின்ட்டு பண்ணோம்.
எங்க அப்பாவுக்கு நான்வெஜ் சாப்பிடுற பழக்கம்லாம் இல்ல.
நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் அதெல்லாம் இல்லை, அது ஹேபிட் இல்லை. சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு இருக்காது.
சரி வாங்க.
அது பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு ப்ராங்க் பண்ணணும்னு சொல்லி மீனா மூணு பேர் சேர்ந்து ப்ராங்க் பண்ணோம். உண்மையாலுமே நினச்சிட்டா.
நான் வந்து நிஜமாவே அவங்க குடிச்சிட்டாங்கன்னு நினைச்சிட்டேன். அவங்க எப்பவுமே குடிக்க மாட்டாங்க. ஏன் இல்லப்பா, நிஜமாவே அவங்க குடிக்க மாட்டாங்க.
இப்படி வாங்க.
இன்னொன்று வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. இன்னைக்கு திடீர்னு ஆம்லேட்டை போடுங்கிறாங்க, மயக்கமா வருதுங்கிறாங்க, சோஃபா ஆடுதுங்கிறாங்க.
நானும் அவருமா சேர்ந்து அம்மாவை பிராங்க்
ஒண்ணுமே புரியல.
ஆம்லேட் போடுன்னு சொல்லவ ரொம்ப மிரண்டிருப்பா.
பண்ணியாச்சு.
அதனால சரி நான் கிளம்புறேன், சண்டை தான் நான் அவனு சொல்றதா, நான் கிளம்பி போறேன் கிளம்பி போறேன்னு சொல்லுவேன்.
நல்ல வேளை ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்னதை கண்டு இருக்கு, இல்லைன்னா போயிருக்கோம் நிஜமா
அவ எப்பயுமே அப்படிதான் சொல்லுவா.
எல்லா வீட்லயும்
இருந்தா.
பையன் பேக்கை தூக்கிட்டு கிளம்பியிருப்பா.
நடக்கிறது தானே எல்லாம்.
எங்க அப்பாவுக்கு அந்த பழக்கம்லாம் இல்லை.
ஆமா, நான் ரொம்ப பயந்துட்டேன். இப்ப குடிக்காதவங்க குடிச்சா எவ்வளவு கஷ்டமா இருக்கும் நமக்கு மனசுக்கு. ஸோ குடிக்கிறது தப்பு தான், குடிக்க கூடாதுதான். ஸோ எனக்கு தெரியாம இந்த மாதிரி ப்ராங்க் பண்ணி என்னை ஏமாத்திட்டாங்க.
எங்க அப்பா வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்க, டீ மட்டும் தான் குடிச்சிட்டு வந்தாங்க. நாங்க சரக்குன்னு சொல்லி மாத்திட்டோம்.
சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சும்மா ஒரு ஜோக்குக்காக.
மறக்காம
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Bye.